கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1வது வசனம். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை. அப்படியாக அந்த புத்தி உள்ள ஒரு ஸ்திரீக்கு ஒரு புத்தி இல்லாத கணவர் வந்து கிடைச்சார். அந்த புத்தி இல்லாத கணவர் என்ன செஞ்சார்னா, அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, எங்க நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாட்டை போய் விற்றுட்டு நம்ம ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணலாங்க, இந்த மாட்டை விற்றுட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற பெட்டி கடைக்காரன் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். இவர் மாட்டை ஓட்டிகிட்டு போகிறார். போகும்போது அவருடைய நண்பர் நமச்சிவாயங்கிறவர் ஒரு ஆட்டுக்குட்டியை ஓட்டிகிட்டு வர்றார். டேய் தம்பி கோபால், என்ன பெரிய மாட்டை ஓட்டிகிட்டு போகிற, எதுக்கு இவ்வளோ பெரிய மாட்டை ஓட்டிகிட்டு போகிற, இந்த அப்படி இந்த ஆட்டுக்குட்டியை எப்படி மாட்டை என்கிட்ட கொடுனோடனே கொடுத்துட்டான். கொடுத்தோடனே இவன் ஆட்டுக்குட்டியை ஓட்டிகிட்டு போகிறான், ஆட்டுக்குட்டியை இழுத்துட்டு போகிறான். போகும்போது ஒருத்தன் கையில் ஒரு கோழியை எடுத்துகிட்டு வரான். ஏய் கோபால், என்ன ஆட்டுக்குட்டியை ஓட்டிகிட்டு போகிற, இங்கே வா, இந்த அப்படி இந்த கோழியை எப்படி ஆட்டுக்குட்டியை என்கிட்ட கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டான். அப்புறம் கோழியை வந்துட்டு கொடுத்தான். கோழியை எடுத்துகிட்டு போகிறான். ஒருத்தன் அங்கேருந்து வரும்போது இவன் ஃப்ரெண்டு முட்டை எடுத்துகிட்டு வரான். டேய் கோபால், என்ன கோழியை எடுத்துகிட்டு போகிறேன், அந்த முட்டையை வச்சுக்க, முட்டையை எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு வா அப்படிங்கிறான். அப்போ அவன் கோழியை வாங்கிட்டான். முட்டையை எடுத்துகிட்டு போகிறத ஒரு டீ கடை பார்க்குறான். என்னடா இது இவன் முட்டையை எடுத்துகிட்டு போகிறான்னு சொல்லி, தம்பி இங்கே வா, அருமையான சூப்பர் டீ தரேன், அது ஒரு முட்டை நாட்டுக்கோழி முட்டை 12 ரூபா, இது டீ 5 ரூபா. இவன் டீயை கொடுத்துட்டு முட்டையெல்லாம் வாங்கிக்கிட்டான். வாங்கிக்கிட்டு டீ சாப்பிட்டுட்டான். ஆனால் பின்னாடியே வந்து அந்த மளிகை கடைக்காரன் சொன்னான், அடா பைத்தியக்காரன் முட்டாளே, உங்கள் ஒய்ஃப் இன்றைக்கி திட்டுவாங்களே, என்ன செய்ய போகிற நீ? என் ஒய்ஃப்லாம் ஒன்றும் திட்டவே மாட்டாங்க. அப்படியா, சரிடா, 2 பேருக்கும் பந்தயம்டா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டான், இப்போ உங்கள் ஒய்ஃபு உன்னை திட்டுனாங்கன்னா என் பெட்டி கடையை உனக்கு எழுதி வச்சிடறேன்டா, அப்படி திட்டலைன்னா உன் வீட்டை எனக்கு எழுதி வச்சிடறா அப்படின்னாங்க. 2 பேரும் போகிறானுங்க. போன உடனே இந்த பெட்டி கடைக்காரன் சொல்கிறான், அம்மா என்ன உன் வீட்டுக்காரன் இந்த மாதிரி பண்ணிட்டான், எல்லாம் இப்படி ஏமாந்துட்டு வந்து நிற்கிறானே, போய் டீ கடையில் போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு டீ குடிச்சிட்டு நிற்கிறான், அவருக்கு நல்லா குடித்தாருங்களா, டீ குடித்தாரா, அப்படியா, நல்லா சரி சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு உள்ளே அழைச்சிட்டு போயிட்டார். மறுநாள் கூப்பிட்டு அந்த கோபாலை கேட்குறான், டே என்னடா விஷயம், உங்கள் ஒய்ஃபு திட்டவே இல்லை, இப்போ எனக்கு வீட்டை உனக்கு பெட்டி கடை எழுதி கொடு அப்படின்னு எழுதி கொடுத்தான். சரி, நான் எழுதி கொடுக்குறேன், என்ன விஷயம், ஏன் உன் ஒய்ஃபு இவ்வளோ தப்பு செஞ்சு உன்னை திட்டல? இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் ஆகும்போது ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிட்டோம். என்ன ஒப்பந்தம் பண்ணோம்னா, அடுத்தவங்க மத்தியில் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கக்கூடாது, திட்டிக்கக்கூடாது, நீ என்னை திட்டக்கூடாது, நானும் உன்னை திட்டக்கூடாதுன்னு திருமணம் ஆனவுடனே முதல் ஒப்பந்தம் பண்ணணும். அது இன்றைக்கி வரைக்கும் கடைசி வரைக்கும் எங்கள் நாலு செவுத்துக்குள்ளே தான் இருக்கும், நாங்கள் வெளியில் நாங்கள் திட்டிக்க மாட்டோம். பாருங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, புத்தி உள்ள ஸ்திரீ தன் கணவன் இப்படி புத்தி இல்லாமல் இருந்தாலும் அந்த வீட்டை கட்டி எழுப்பினான். அப்படி தான் நாபாலுங்கிற ஒரு மனுஷன், அவன் புத்தி இல்லாதவன். அவன் தாவீது நொடிஞ்சு போயிருக்கிற நேரத்தில் அவன் வந்து ஒரு உதவி கேட்டிருக்கான். ஆனால் நாபாலு நொடிஞ்சு போயிருக்கிற நேரத்தில் தாவீது நல்ல உதவி செஞ்சுருக்கிறான். அந்த நன்றியெல்லாம் மறந்துட்டு இவன் என்ன செஞ்சிட்டான், அவன் தாவீது உதவி கேட்டு வரும்போது, யார் அந்த ஈசாய் மகன், போங்கடா, ஒன்றும் தெரியும், இங்கெல்லாம் ஒரு பைசா கூட கிடையாது, போங்கடா அப்படின்ட்டு தாவீதோடு வந்த அந்த வாலிபர்களை விரட்டி அடிச்சிட்டான். நேராக வாலிபர்கள்லாம் வந்து தாவீதுகிட்ட சொல்கிறான். அவன் யாருன்னு கேட்குறான், யார் அந்த ஈசாய், யார் அந்த தாவீதுன்னு கேட்குறான். ஐயா அப்படியா, சரி கிளம்புங்க வாங்க போகலாம் அப்படின்னு போகும்போது அவன் வீட்டில் சுவரில் நீர் விடும் நாயை கூட விட்டு வைக்கக்கூடாது, வாங்க போகலாம் அப்படின்னு போகும்போது அங்கே ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயை அபிகாயில் வருகிறாள். அந்த புத்தி இல்லாத கணவனுக்கு அருமையான ஒரு புத்தி உள்ள ஒரு மனைவியை கடவுள் கொடுத்திருந்தார். அங்கே நேராக வந்தோடனே, ஐயா ராஜா, என் புருஷன் நாபால், அவன் பேருக்கு ஏற்ற மாதிரி பைத்தியக்காரன், புத்தி கெட்டவன், அதை ஏதோ தப்பாக பேசிட்டான், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக மன்னிட்டான். தாவீதினுடைய கொந்தளிப்பெல்லாம் அமைதிப்படுத்தி அங்கே ஒரு புத்தி உள்ள ஸ்திரியாக இருந்து செயல்பட்டதுனால இன்றைக்கே நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி அங்கே அபிகாயில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். இந்த சத்தத்தை கேட்டுக்கிற நீங்கள், கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவருக்கொருவர் நம்ம அந்த சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும்படி அமைதியாக நாம் இருப்போமாக. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. புத்தியுள்ள புருஷனாக புத்தியுள்ள ஸ்திரீயாக இருந்து வீட்டை கட்டி குடும்பத்தை கட்டி எழுப்பவும் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஒரு புத்தியுள்ள ஒரு மனுஷன் கன்மலையின் மேலே வீட்டை கட்டும்போது பெருமழை, பெருவெள்ளம், பெருங்காற்று வந்து அது விழாதபடி இருந்தது. புத்தி உள்ள ஒரு ஸ்திரீயாகிய அபிகாயில் வீட்டை கட்டி எழுப்பின போது அவள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.